அனைவருக்கும் வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொறியியல் மாணவர் சேர்க்கை மற்றும் பல வகை தொழில்நுட்ப கல்லூரி மாணவர் சேர்க்கைக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது DIPLOMA மற்றும் ENGINEERING எப்போ அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம முதல்ல இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் டேபிளே விட்டுருக்காங்க. நம்ம இணையதளம் வாயிலாக விண்ணப்பம் பதிவு செய்தல், விண்ணப்பங்களை நிரப்புதல், அசல் சான்றிதழ்கள் பதிவேற்றம் செய்தல், இது எல்லாமே 6/5/2024 முதல் நீங்கள் எல்லாமே செய்யலாம். கடைசி நாள் என்ன, விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க இறுதி நாள் பார்த்தோம்னா 6/6/2024. அப்போ ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் நம்ம இன்ஜினியரிங் அப்ளை பண்ணலாம். அதாவது என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை +2 இப்போ நம்ம மதிப்பெண் பட்டியல் கொடுப்பாங்க. உங்களுக்கு ஸ்கூலில் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அது ஹெச்எம் சைன் பண்ணது இருந்தாலே அதுவே போதுமானது தான். அதுக்கப்புறம் நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால், உங்கள் குடும்பத்தில் நீங்கள் முதல் பட்டதாரியாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வாங்கிக்கிங்க. இன்கம் சர்டிஃபிகேட்டு தான் ஏற்கனவே சொல்லியாச்சு. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஆன்லைனில் இப்போ எல்லாமே இந்த ஒரு ஷீட் மாதிரி தான் கொடுப்பாங்க. அது கண்டிப்பாக வேணும். உங்களுக்கு எமிஸ் நம்பர் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. அதெல்லாம் நமக்கு தேவைப்படும். அதே போல் நீங்கள் அசல் சான்றிதழ்கள் பதிவேற்றம் செய்ய இறுதி நாள் நீங்கள் 12/6/2024. இப்போ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நமக்கு அசல் சான்றிதழ்கள் பதிவேற்றம் செய்ய கடைசி நாள் பார்த்தோம்னா 12/6, அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் நம்ம ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அப்லோட் செய்யலாம். சம வாய்ப்பு எண், அந்த ரேண்டம் எண்ன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, சம வாய்ப்பு எண் ஒதுக்கப்படும் நாள் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி அன்னைக்கே 12/6/2024. அடுத்தது சேவை மையம் வாயிலாக சான்றிதழ்கள் சரிபார்க்கும் நாட்கள், அதுவுமே இணையதள வாயிலாக 13ஆம் தேதி 13/6/2024 டு 30/6/2024. அடுத்து பாருங்கள், தரவரிசை பட்டியல் வெளியீடு, ரேங்க், நம்ம ரேங்க் லிஸ்ட் விடுவாங்கல்ல, அது பார்த்தீங்கன்னா 10/7/2024. இது ஜூலை மாதம் 10ஆம் தேதி. அடுத்து சேவை மையம் வாயிலாக குறைகளை நிவர்த்தி செய்தல் பார்த்தீங்கன்னா 11/7/2024 20/7/2024 வரைக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் பயின்ற சிறப்பு இடஒதுக்கீடு பிரிவினர்களுக்கான கலந்தாய்வு இணையதளம் வாயிலாக, அதில் மாற்றுத்திறனாளி வரலாம், முன்னாள் படைவீரர், விளையாட்டு, இவங்க எல்லாருமே சேர்ந்து. அடுத்து இரண்டாவது பிரிவு பார்த்தோம்னா பொது பிரிவு, சிறப்பு இடஒதுக்கீடு பிரிவினருக்கான கலந்தாய்வு, பொது கலந்தாய்வு, இது எல்லாமே துணை கலந்தாய்வு.
கலந்தாய்வு தேதிகள் AICTயின் கல்விசார் அட்டவணைக்கு ஏற்ப அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். சரிங்களா? முதல்ல இது வந்து இன்ஜினியரிங்கான அட்மிஷன். அடுத்தது பாருங்கள், நம்ம வந்து DIPLOMA பல வகை தொழில்நுட்ப கல்லூரி இதுவுமே நம்ம வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணோம். தமிழ்நாடு அரசின் அனைத்து அரசு பல வகை தொழில்நுட்ப கல்லூரிகளுக்கான நேரடி இரண்டாம் ஆண்டு பட்டப்படிப்பிற்கு விண்ணப்பிக்கவும் சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யவும் கீழ்கண்ட இணையதளத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது நம்ம www.tnpoly.in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பங்கள் பதிவு செய்ய வேண்டும். இணையதள வாயிலாக விண்ணப்பிக்க இயலாத மாணாக்கர்கள் மாவட்ட சேவை மையங்கள், அதாவது TNEA மூலம் விண்ணப்பிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. எந்தெந்த மையங்கள் அந்த பட்டியல் வந்து நமக்கு இந்த வெப்சைட்டில் விட்டுருக்காங்க. சரிங்களா? கல்வி தகுதியை பாருங்கள். நேரடி இரண்டாம் ஆண்டுக்கு டிப்ளமோவுக்கு டைரக்ட் செகண்ட் இயர், அதாவது நீங்கள் 10+2 10ஆம் வகுப்பு ப்ளஸ் இப்போ 12ஆம் வகுப்பில் வந்து physics, maths, chemistry, computer science, அதில் electronics, information technology, biology, information practices, biotechnology, technical vocational subject, agriculture, engineering graphics, business studies, entrepreneurship, இது எல்லாமே வந்து நமக்கு வந்து எலிஜிபிள். சரிங்களா? இந்த குரூப் படித்தவங்க எல்லாருமே நீங்கள் வந்து நேரடி இரண்டாம் ஆண்டிற்கு வந்து எலிஜிபிள் தான். இல்லைன்னா நீங்கள் வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் 2 ஆண்டு தொழில் பிரிவில் பயின்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ITI வந்து 2 வருஷம் ITI படிச்சிருந்தாலும் உங்களுக்கு நேரடி இரண்டாம் ஆண்டுக்கு எலிஜிபிள். பதிவு கட்டணம் பார்த்தோம்னா 150 வந்து debit card, credit card, net banking வாயிலாக செலுத்தலாம். SC ST பிரிவினர் பதிவு கட்டணம் செலுத்த தேவையில்லை. இதில் முக்கியமான தேதி பாருங்கள். நேரடி இரண்டாம் ஆண்டு பட்டய படிப்பிற்கான இணையதள வாயிலாக விண்ணப்பங்கள் பதிவு செய்ய துவங்கும் நாள் 6/5/2024. நேரடி இரண்டாம் ஆண்டு பட்டய படிப்புக்கான இணையதள வாயிலாக விண்ணப்பங்கள் பதிவு செய்ய இறுதி நாள் லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா 20/5, இந்த மாதம் 20/5/2024 நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலான்னு கொடுத்துருக்காங்க. இல்லை இந்த சான்றிதழ்லாம் உங்களுக்கு என்னென்ன தேவைப்படும்னா 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், அதுக்கு பதிலாக தான் நமக்கு ஸ்கூலில் கொடுக்குற அந்த சர்டிஃபிகேட் வந்து போதும். வேறு ஏதாவது நீங்கள் ஸ்பெஷல் கோட்டா அப்படின்னா அதுக்குரிய சான்றிதழ் வச்சுருக்கணும். உங்களுடைய ஃபோட்டோ, இவ்வளவு தான். சரிங்களா? இதை முடிந்த அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியப்படுத்துவோம். அனைவருக்கும் நன்றி.